வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை. மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் பூதருவான் நின்றடமும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் என்பாவாய். இந்த பாடலில் கண்ணனை மாயன் என்று அழைக்கிறார். சென்ற பாடல் ஆழிமழை கண்ணா மும்மாரி பொழிய வேண்டும், நாங்கள் மகிழ்ந்து நீராட வேண்டும் என்றெல்லாம் விண்ணப்பம் செய்தார் அல்லவா. இந்த பாடலில் மாயனை, மாயனை என்னென்ன மாயாஜாலம் செய்வதில் வல்லவன், வியத்தகு செயல்கள் செய்பவன் மாயன். நம்மாழ்வார் தம் பாசுரத்தில் வியப்பாய வியப்பில்லாமை ஞான வேதியனை என்று வர்ணிக்கிறாராம். ஒரு முறை நாரதர் ஒரு விளக்கம் கேட்டாராம். மாயன், நீங்கள் மாயன் அல்லவா, மாயோன் அல்லவா, மாயம்னா என்ன என்று விளக்கம் கேட்டாராம். அதற்கு கிருஷ்ணர் சொன்னாராம், நீர் அருந்த வேண்டும், தாகம் எடுக்கிறது, நன்னீர் கொண்டு வாருங்கள் என்று சொன்னாராம். நாரதரும் சரி என்று ஊருக்குள்ளே சென்று ஒரு வீட்டில் கதவை தட்டி பருகுவதற்கு நன்னீர் வேண்டும் என்று கேட்டாராம். உள்ளே இருந்து ஒரு இளம் பெண் வெளியே குவளையுடன் வந்தாளாம். அவளை பார்த்த மாத்திரத்திலே திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டாராம். நினைத்த மாத்திரத்திலே அவளுடைய பெற்றோர்கள் தோட்டத்திலிருந்து வெளியே வந்து வாசலில் நின்று கொண்டிருந்தார்களாம். அவர்களிடம் விண்ணப்பம் கேட்டாராம், நாங்கள் உன் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள விட்டுமா? அவர்களும் சம்மதித்துட்டார்கள். திருமணம் ஆயிற்று, குழந்தை பிறந்தாயிற்று. அந்த சமயத்தில் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு, அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுங்கள், இடம் பெயருங்கள் என்று அறிவிப்பு வந்ததாம். ஊர் மக்கள் எல்லாம் அசுர வேகத்தில் தன்னுடைய மூட்டை முடிச்சுகளை எடுத்துக்கொண்டு ஆற்றை கடக்க முயன்றனர். இவரும் தம் குழந்தையுடன் தம் குடும்பத்துடன் ஆற்றை கடக்க முயல்கிறார். ஒரு பக்கம் குழந்தை, ஒரு பக்கம் மூட்டை முடிச்சுகள், ஒரு பக்கம் மனைவி என்று அனைவரையும் அணைத்து கொண்டு பாதி வழி போய்விட்டார். சொற்ப நேரங்களே இருக்கிறது. அந்த சமயம் பார்த்து வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்பட்டு அனைவரையும் அடித்து கொண்டு சென்று விட்டது. ஒரு பக்கம் மனைவி, ஒரு பக்கம் குழந்தை, ஒரு பக்கம் மூட்டை முடிச்சு கதறுகிறார், பதறுகிறார். ஐயோ, யானை என்ன செய்வேன் இறைவா, இது என்ன சோதனை, என் குழந்தைகளை காப்பாற்று, என் குடும்பத்தை காப்பாற்று என்று அழுது புலம்புகிறார். எல்லாம் முடிந்தாயிற்று. என்ன செய்வது என்று தெரியாமல் அப்படியே அமர்ந்து கொண்டிருக்கும் வேளையில் பின்னே முதுகை யாரோ தட்டுவது போல் தோன்றியது. திரும்பி பார்க்கிறார், திடுக்கிடுகிறார். நன்னீர் கொண்டு வர இவ்வளவு நேரமா என்று கேட்கிறார் கிருஷ்ணர். அடித்து புரண்டு ஓடினார் நாரதர். உங்கள் பக்கமே நான் தலை வைத்து படுக்க மாட்டேன் என்று அடித்து கொண்டு, இதுக்கதான் மாயை என்றால் இதைதான் விளக்கமா என்று ஓடிவிட்டாராம். மாயாஜால கண்ணனை மாயன் என்று அழைக்கிறார். மண்ணு வடமதுரை மைந்தனை. மண்ணு என்பதற்கு இங்கு நிலை பெற்ற என்று பொருள். நிலை பெற்ற என்றால் ஒவ்வொரு அவதாரத்திலும் இந்த மதுராபுரி இருக்கிறதாம்.
அவர் மதுவனத்தில் தவம் செய்த துருவனுக்கு காட்சி கொடுத்தாராம் பகவான். வாமன அவதாரத்தில் அங்கு எழுந்தருளினாராம், மதுராபுரியில் எழுந்தருளினாராம். ராம அவதாரத்தில் வனப்பகுதியை அழித்து லவண அசுரனை அழித்து மதுராவை உருவாக்கினார். அப்பதான் மதுராவை உருவாக்குகிறார். தற்போது கிருஷ்ணாவதாரம். இதுதான் மதுரா சிறப்பு. வடமதுரை மைந்தன் அப்படின்னு அழைக்கிறார். இதனால தான் தூய பெருநீர் யமுனை துறைவனை. தூய பெருநீர் யமுனை துறைக்கு ஏன் தூய பெருநீர் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா, மதுராபுரியிலேருந்து கோகுலம் போகுது குழந்தை. வசுதேவர் குழந்தை தூக்கிட்டு போகிறார் கண்ணனை. அப்போது யமுனை என்ன பண்ணுறா, வெள்ளம், அப்போவும் வெள்ளம் போயின்னு இருக்கு. உடனே பிரிந்து வழி கொடுக்குறாளாம். பகவான் கிருஷ்ணர் இங்கேருந்து அங்கே போகிறாரு, பிரிந்து வழி கொடுக்குறாளாம் யமுனை ஆறு. அது மட்டுமல்லாமல் கிருஷ்ணர் அங்கே ஜலக்கிரீடை செய்தாராம். செய்யும்போது அவர் வாயிலிருந்து திரு அமுது கீழே கொட்டியதாம், நீரில் கலந்து விட்டதாம் யமுனை ஆற்றில். அதனால் பெருமை பெற்றது தூய பெருநீர் யமுனை துறைவனை என்று அழைக்கிறாள். அடுத்தது ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கு. ஆயர் குலத்தில் தோன்றும் இது அலங்கார தீபனவன். அடுத்தது தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. தாயை குடலை வந்து அவ பெருமைப்படுத்துகிறார். தேவகியையும் பெருமைப்படுத்துகிறார், யசோதையும் பெருமைப்படுத்துகிறார். யசோதை என்ன பண்ணுவாங்க, கைத்தில் கட்டி விட்டுருவாங்களாம். வயிற்று பகுதியில் கைத்தை போட்டு கட்டி விட்டுருவாங்க. தாமம் என்பது கயிறு, உதரம் என்பது வயிறு. வயிற்று பகுதியை கட்டி போட்டுருவாங்களாம். அதனால் தாமோதரன் என்ற பெயர் உருவாயிற்று தான். தூயோமாய் வந்தோம் நாம் தூமலர் தூவி தொழுது. நாங்கள் தூய அன்புடன் வந்திருக்கிறோம். தூமலரை தூய மலரை தூவி தொழுகிறோம். வாயார பாடி, வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க, வாயார பாடி மனதினால் பிறர்க்கு தீங்கு நினைக்காமல் உன்னை சிந்திக்க வேண்டும். எப்படி பாடுறாங்க பாருங்க. போய பிழையும் புகுதரும் நின்றனவும் அப்படின்னா கடந்த காலத்தில் செய்த பாவங்கள், எதிர்காலத்தில் செய்ய போகும் பாவங்கள் அனைத்தும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். எல்லாம் தீயினில் தூசாக போயிடணும். நாங்கள் பண்ண பாவம் மூட்டையும் எரிஞ்சு போயிடணும். இனிமே செய்ய போகிற பாவம் மூட்டையும் எரிஞ்சு போகணும். தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்கிறார். அதாவது உன்னுடைய நாமத்தை சொல்லுகிறோம். செப்புன்னு சொல்றது. உன்னுடைய நாமத்தை சொல்லி நாளை முதல் நோன்பு நோற்போம். இப்பாசுரத்தில் பரம்பொருளை மாயன், வடமதுரை மைந்தன், யமுனை துறைவன், அணிவிளக்கு அவன், தாமோதரன் என்று நெஞ்சம் நெகிழ அழைக்கிறார் ஆண்டாள். நாளை அடுத்த பெண்ணி வீட்டில் சந்திப்போம். Thank you.